ராமதாஸை ஓரம் கற்ற அன்புமணி வேதனையில் கடைசியா எடுத்த அஸ்திரம். டெல்லிக்கு பறந்த பாமக லெட்டர். என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஃபுல்லா பாருங்க. புத்தாண்டு முன்னிட்டு வர 29ஆம் தேதி சேலத்துல புத்தாண்ட வரவேற்போம் அப்படிங்கிற பெயர்ல ராமதாஸ் பாமக பொதுக்குழுவை கூட்ட இருக்கிறதா அறிவிச்சிருக்காரு. இந்த பொதுக்குழு தங்களை கட்டுப்படுத்தாது. இந்த நிலையில கட்சி பெயரை தவறா பயன்படுத்தி சேலத்துல வர 29ஆம் தேதி சட்டவிரோதமா பாமக செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை ராமதாஸ் கூட்டுறதா தேர்தல் ஆணையத்துல பாமக தலைவர் அன்புமணி சார்புல புகார் அளிக்கப்பட்டு இருக்கு. பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அவருடைய மகனும் கட்சி தலைவருமான அன்புமணிக்கும் இடையில மோதல் தீவிரமா இருக்கு. கட்சியோட நிறுவனர் டாக்டர் ramadoss சார்புல வர டிசம்பர் 29ஆம் தேதி சேலத்துல புத்தாண்டை வரவேற்போம்ன்ற பெயர்ல பொதுக்குழு கூட்டம் நடத்தப்பட இருக்கு. அந்த கூட்டத்துல சட்டமன்ற தேர்தல், கூட்டணி உட்பட முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கப்படும்னு ராமதாஸ் அறிவிச்சிருந்தார். ஆனா இந்த கூட்டம் சட்டப்பூர்வமானது இல்ல அப்படின்னு இப்போ பாமக தலைவர் அன்புமணி தரப்பு தேர்தல் ஆணையத்துல புகார் கொடுத்திருக்காங்க. தேர்தல் ஆணையம் நீதிமன்ற உத்தரவுப்படி பாமக தலைவரா அன்புமணியை அங்கீகரிச்சுட்டு இருக்கிறதுனால பொதுக்குழு உட்பட எந்த கூட்டத்தையும் அறிவிக்கவும் நடத்தவும் அதிகாரம் அவருக்கு தான் இருக்குன்னு புகார்ல சொல்லியிருக்காங்க. பாமக அமைப்பு விதிகள் படி பொதுக்குழு அல்லது செயற்குழு கூட்டம் நடத்தப்படணும் அப்படின்னா பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரும் பொதுச் செயலாளரும் மட்டும்தான் அதை கூட்டணும் அப்படின்ற விதியும் இருக்கு. ஆனா இந்த நிலையில கட்சி பெயரை தவறா பயன்படுத்தி சட்டவிரோதமா பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் அப்படிங்கிற பெயர்ல ஒண்ணு கூடுறதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குன்னு அன்புமணி தரப்பு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இது குறித்த தகவல் அதிகாரப்பூர்வமா தேர்தல் கமிஷனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதாவும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதனால டிசம்பர் 29ஆம் தேதி சேலத்துல நடைபெற இருக்கக்கூடிய கூட்டம் பாமக பொதுக்குழு கூட்டமா எடுத்துக்கப்படாது. அந்த கூட்டத்துல எடுக்கப்படக்கூடிய எந்த தீர்மானமும் கட்சியை கட்டுப்படுத்தாதுன்னு அன்புமணி தரப்பு தெளிவுபடுத்தி இருக்காங்க. பாமக ராமதாஸ் அப்புறம் அன்புமணி இடையில கருத்து முரண்பாடு பல மாதங்களா நீடிச்சிட்டு வருது. கட்சியோட செயல் அதிகாரம் முடிவெடுக்கக்கூடிய உரிமை வச்சுதான் இந்த மோதல் தொடர்ந்துட்டு வருது. இந்த நிலையில சேலத்துல நடைபெற இருக்கக்கூடிய பொதுக்குழு கூட்டத்தை மையமா வச்சு இரு தரப்புக்கும் நடுவுல பதற்றம் இன்னும் அதிகமாயிருக்கும். இதனால பாமக அடுத்து என்ன நடக்க போகுது, தேர்தல் ஆணையம் இந்த மனுவுக்கு என்ன தீர்ப்பு வழங்க போகுது அப்படிங்கிற கேள்விகள் அரசியல் வட்டாரத்துல எழுந்திருக்கு. இந்த மாதிரியான அரசியல் அப்டேட்ஸுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.